இந்த வாரத்தில் நடந்த முக்கிய நிகழ்வுகள் செய்தி தொகுப்பாக இங்கே.
பிப்ரவரியில் நிச்சயதார்த்தம், விஜய் தேவரகொண்டா வேடிக்கை. நடிகர் விஜய் தேவரகொண்டாவும் நடிகை ராஷ்மிகாவும் காதலித்து வருவதாக நீண்ட காலமாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் இருவருக்கும் பிப்ரவரியில் நிச்சயதார்த்தம் நடக்க இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகின. இதுகுறித்து விளக்கம் அளித்துள்ள விஜய் தேவரகொண்டா, பிப்ரவரியில் திருமணமோ நிச்சயதார்த்தமோ செய்யப்போவதில்லை. 2 வருடத்துக்கு ஒருமுறை எனக்கு திருமணம் செய்து வைக்க விரும்புகிறார்கள். ஒவ்வொரு வருடமும் இந்த வதந்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். ராமேஸ்வரத்தில் மோடி கடற்கரையில் மலர் தூவி வழிபாடு. அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு விழா கடந்த 22ஆம் தேதி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு 21ஆம் தேதி ராமாயணத்துடன் தொடர்புடைய தனுஷ்கோடி அரிச்சல் முனை கடற்கரையில் பிரதமர் narendramodi மலர் தூவி வழிபாடு செய்தார். பின்னர் கோதண்டராமர் கோவிலிலும் தரிசனம் செய்தார். சென்னை புத்தக காட்சி, ரூபாய் 18 கோடிக்கு புத்தகங்கள் விற்பனை. தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்கள் சங்கத்தின் 47வது சென்னை புத்தக கண்காட்சி நந்தனத்தில் உள்ள YMCA மைதானத்தில் கடந்த 3ஆம் தேதி தொடங்கி கடந்த 21ஆம் தேதி நிறைவு பெற்றது. 19 நாட்கள் நடைபெற்ற புத்தக காட்சிக்கு 15 லட்சம் வாசகர்கள் வருகை தந்திருந்தனர். சுமார் ரூபாய் 18 கோடி மதிப்பிலான புத்தகங்கள் விற்பனையாகியுள்ளன. பிப்ரவரி 26 முதல் ஸ்ட்ரைக், ஜாக்டோ ஜியோ அறிவிப்பு. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டங்களை அறிவித்துள்ளனர். இதுகுறித்து கூட்டமைப்பு சார்பில் முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு அனுப்பிய கடிதத்தில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் நீண்டகால கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் வரும் பிப்ரவரி 26 முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் ஈடுபட போவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலங்களுக்கு உரிமை வழங்கும் ஆட்சி, முதல்வர் உறுதி. சேலத்தில் திமுக இளைஞரணி 2வது மாநில மாநாடு கடந்த 21ஆம் தேதி நடைபெற்றது. இதில் பேசிய திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின், விரைவில் மத்தியில் அமையவிருக்கும் இந்தியா கூட்டணி ஆட்சி மாநிலங்களுக்கு உரிமைகள் வழங்கும் சட்டத்தை உருவாக்கும் என்று உறுதிபட தெரிவித்தார். இந்த மாநாட்டில் 5 லட்சத்துக்கும் அதிகமான தொண்டர்கள் பங்கேற்றனர். டீப் ஃபேக் வீடியோ, டெல்லி போலீசுக்கு ராஷ்மிகா நன்றி. டீப் ஃபேக் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நடிகை ராஷ்மிகா மந்தனாவின் முகத்தை வேறொரு பெண்ணின் உடலோடு பொருத்தி சிலர் ஆபாச வீடியோவாக வெளியிட்டிருந்தனர்.
இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த டெல்லி போலீசார் ஆந்திராவைச் சேர்ந்த ஈமானி நவீன் என்பவரை கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் போலி வீடியோ வெளியிட்டவரை கைது செய்த டெல்லி போலீசாருக்கு ராஷ்மிகா மந்தனா நன்றி தெரிவித்துள்ளார். அயோத்தி பாலராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அயோத்தி ராமர் கோவிலின் கருவறையில் பாலராமர் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த பூஜையில் பிரதமர் மோடி, RSS தலைவர் மோகன் பகவத் ஆகியோர் கலந்து கொண்டனர். பிரதிஷ்டை நிகழ்வை தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் மத்தியில் பேசிய பிரதமர் narendramodi, பல நூற்றாண்டு பொறுமை, தியாகம், தவத்தின் பயனாக ராமர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. பாலராமர் இனிமேல் கூடாரத்தில் இருக்க தேவையில்லை. அவர் இப்போது புதிய கோவிலில் வாழ்கிறார் என்றார். இறுதிப்பட்டியல் தமிழக வாக்காளர்கள் எண்ணிக்கை 6,18,90,348. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தில் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலின்படி தமிழகத்தில் 6,18,90,348 வாக்காளர்கள் உள்ளனர். கடந்த ஆண்டு வெளியிட்ட வரைவு வாக்காளர்கள் எண்ணிக்கையை விட 7.61 லட்சம் பேர் அதிகமாக உள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். இதில் 3,03,96,330 பேர் ஆண் வாக்காளர்கள், 3,14,85,724 பேர் பெண் வாக்காளர்கள், 8,294 பேர் மூன்றாம் பாலினத்தவர். அமைதியை சீர்குலைக்க சதி, பாஜக மீது முதல்வர் குற்றச்சாட்டு. தமிழகத்தில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் சீர்குலைக்கும் நோக்கில் பாஜகவில் பல நிலைகளில் பொறுப்பு வகிப்பவர்களும் செயல்படுவதாக முதல்வர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து திமுக தொண்டர்களுக்கு அவர் எழுதிய கடிதத்தில், சேலம் மாநாட்டின் வெற்றியை கண்டு மிரண்டு போன அரசியல் எதிரிகள், கொள்கை எதிரிகள் வதந்தி பரப்பும் வேலையை மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே தொடங்கிவிட்டனர். பக்தி என்பது மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கானதும் மட்டுமே, சமூகத்தில் நிலவும் சமநிலையை சீர்குலைப்பதற்காக அல்ல என்று தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் அதிமுகவும் குழுக்களை அமைத்தது. மக்களவைத் தேர்தலை எதிர்கொள்ள அதிமுகவில் தொகுதி பங்கீடு, தேர்தல் அறிக்கை தயாரிப்பு உள்ளிட்ட தேர்தல் பணிகளை மேற்கொள்ள 4 பணிக்குழுக்களை கட்சியின் பொதுச் செயலாளர் பழனிசாமி அமைத்துள்ளார். தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை நடத்த KP Munusamy உள்ளிட்ட 5 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. அனிமல் படம் நடிகை டாப்ஸி எதிர்ப்பு. ஹிந்தியில் வெளியாகி வசூலில் சாதனை படைத்த அனிமல் படம் பற்றி நடிகை டாப்ஸி கூறியுள்ள கருத்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது, இது போன்ற ஒரு படத்தில் நான் நடிக்கவே மாட்டேன் என்று அவர் கூறியுள்ளார். ரன்பீர் கபூர், ராஷ்மிகா மந்தனா நடித்துள்ள அனிமல் படம் பெண் வெறுப்பு, அதீத வன்முறையை கொண்டிருப்பதாக கடும் விமர்சனத்துக்கு உள்ளானது குறிப்பிடத்தக்கது. ராமநவமி 6 நிமிடம் ராமரின் நெற்றியில் சூரிய ஒளி விழும். அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோவில் சூரிய திலகம் என்ற இயந்திர முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
ஆண்டுதோறும் ராமநவமி நாளில் நண்பகல் 12 மணிக்கு கருவறையில் உள்ள ராமர் சிலையின் நெற்றியில் பொட்டு வைப்பது போல சுமார் 6 நிமிடங்கள் சூரிய ஒளி விழுவதை இந்த முறை உறுதி செய்கிறது என மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். பாரத ரத்னா விருது கர்பூரி தாக்கூருக்கு அறிவிப்பு. நாட்டின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது கடந்த 1954ஆம் ஆண்டில் நிறுவப்பட்டது. கலை, இலக்கியம், அறிவியல், பொது சேவை உள்ளிட்ட துறைகளில் சிறந்து விளங்குவோருக்கு இந்த விருது வழங்கப்படுகிறது. இந்நிலையில் குடியரசு தினத்தையொட்டி பீகார் முன்னாள் முதல்வர் மறைந்த கர்பூரி தாக்கூருக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டப்பேரவை நேரலை அரசுக்கு உயர்நீதிமன்றம் கேள்வி. நாடாளுமன்றத்தில் அனைத்து நிகழ்வுகளும் நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்படும் போது தமிழக சட்டப்பேரவை நிகழ்வுகளை முழுமையாக நேரலையில் ஒளிபரப்பு செய்வதில் என்ன சிக்கல் உள்ளது என தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. இது தொடர்பாக அரசு தரப்பில் விளக்கமளிக்க உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை மார்ச் 11ஆம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளது நீதிமன்றம். மருத்துவர் ராமதாஸ் வாழ்க்கை திரைப்படமாகிறது. பாமக நிறுவனர் ராமதாஸின் வாழ்க்கை திரைப்படமாகிறது. இது பற்றிய செய்திகள் ஏற்கனவே வந்தபோதும் இப்போது உறுதியாகியிருக்கிறது. இந்த படத்தை சேரன் இயக்குகிறார். லைகா நிறுவனம் தயாரிக்கிறது. ராமதாஸாக நடிக்கும் நடிகர் யார் என்பது முடிவாகவில்லை. சரத்குமார் நடிக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. ஜனவரி 22 பிறந்த 135 குழந்தைகள் ராமா சீதா என பெயர் சூட்டி மகிழ்ந்த பெற்றோர். அயோத்தியில் ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோவில் திறக்கப்பட்டது. அன்றைய தினம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இந்து குடும்பங்களில் மட்டும் 135 குழந்தைகள் பிறந்தன. இக்குழந்தைகளில் ஆண்களுக்கு ராமர் பெயரை அடிப்படையாக கொண்டு பெயர்கள் வைக்கப்பட்டன. அதேபோல் பெண் குழந்தைகளுக்கு ராமரின் மனைவியான சீதா பெயரை அடிப்படையாக கொண்டு சீதாமா, சீதாதேவி என்ற பெயர்களை சூட்டி பெற்றோர்கள் மகிழ்ந்தனர். கேலோ இந்தியா தமிழகம் தங்க வேட்டை. 6வது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் அனைத்து விதமான போட்டிகளிலும் தமிழக வீரர் வீராங்கனைகள் அசத்தி வருகின்றனர். 25ஆம் தேதி வரை நடைபெற்ற போட்டிகளில் தமிழகம் 14 தங்கம், 8 வெள்ளி, 23 வெண்கலம் என மொத்தம் 48 பதக்கங்களை பெற்றுள்ளது. ஜெயலலிதா நகைகள் தமிழக அரசிடம் ஒப்படைக்க நீதிமன்றம் உத்தரவு. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நகைகளை ஏலம் விடக்கூடாது என்றும் பறிமுதல் செய்யப்பட்ட நகைகளை தமிழக அரசிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் பெங்களூரு சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் சொத்து குவிப்பு வழக்கை நடத்தியதற்காக ஜெயலலிதாவின் வங்கிக் கணக்கிலிருந்து 5 கோடிக்கான வரைவோலையை வழங்கவும் SBI வங்கிக்கு உத்தரவிட்டுள்ளது நீதிமன்றம். பங்குச்சந்தை பனால், முதலீட்டாளர்களுக்கு ரூபாய் 8 லட்சம் கோடி இழப்பு. இந்திய பங்குச் சந்தைகளில் கடந்த 23ஆம் தேதி வர்த்தகம் மிகவும் சரிவுடன் காணப்பட்டது. சென்செக்ஸ் 1053 புள்ளிகள் வீழ்ச்சியடைந்து 70,370ஆகவும், நிப்டி 333 புள்ளிகளை இழந்து 21,238ஆகவும் நிலை பெற்றன. இதையடுத்து முதலீட்டாளர்களுக்கு ரூபாய் 8 லட்சம் கோடி அளவுக்கு இழப்பு ஏற்பட்டது. மும்பை பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்ட நிறுவன பங்குகளின் சந்தை மூலதனம் ரூபாய் 366.3 லட்சம் கோடியாக குறைந்தது. இந்திய பங்குச்சந்தைகள் ஹாங்காங் பங்குச்சந்தையை விஞ்சி உலகின் 4வது பெரிய பங்குச்சந்தையாக உருவெடுத்ததை அடுத்து இந்த சரிவு ஏற்பட்டுள்ளது.
தமிழர் பண்பாடு தெரியவில்லை, முதல்வர் ஸ்டாலின் ஆதங்கம். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கீழக்கரையில் ரூபாய் 62.78 கோடியில் கட்டப்பட்டுள்ள ஜல்லிக்கட்டு அரங்கத்துக்கு கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. 5000க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் அமரும் வசதியுடன் கட்டப்பட்டுள்ள இந்த அரங்கை கடந்த 24ஆம் தேதி முதல்வர் mkstalin திறந்து வைத்தார். அதே சமயம் ஜல்லிக்கட்டு போட்டிகளையும் தொடங்கி வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். அப்போது பேசிய அவர், ஆங்கிலேயர் ஆட்சிக்கால ஆளுநர்கள் அறிந்த அளவு கூட தற்போது உள்ளவர்கள் தமிழர் பண்பாட்டை அறியவில்லை என்று ஆதங்கப்பட்டார். ராமர் கோவில் திறப்பு, ரூபாய் 4 லட்சம் கோடி வருவாய். அயோத்தியில் ராமர் கோவில் திறக்கப்பட்டிருப்பது உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பொருளாதாரத்துக்கு உத்வேகம் அளிக்கும் என்று SBI ஆய்வறிக்கை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து SBI வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேசிய மற்றும் சர்வதேச மதிப்பீடுகளின் அடிப்படையில் ராமர் கோவில் திறப்புக்கு பிறகு அயோத்திக்கு தினமும் 1 லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு நாளைக்கு 3 லட்சமாக விரைவில் அதிகரிக்கக்கூடும். இதன் மூலம் உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு ஆண்டுக்கு ரூபாய் 4 லட்சம் கோடி வருவாய் கிடைக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. உல்ஃபா பிரிவினைவாத அமைப்பு கலைப்பு, இம்மாதம் ஆயுதங்கள் ஒப்படைப்பு. ஆயுதம் ஏந்திய பிரிவினைவாத அமைப்பான உல்ஃபா உருவான 44 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த 24ஆம் தேதி முறைப்படி கலைக்கப்பட்டது. இந்த அமைப்பினர் தங்கள் ஆயுதங்களை இம்மாதம் அரசிடம் ஒப்படைக்க உள்ளனர். உல்ஃபா அமைப்புக்கும் மத்திய அரசுக்கும் இடையே கடந்த 12 ஆண்டுகளாக நிபந்தனையற்ற பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்தது. இதன் பலனாக அசாம் மற்றும் மத்திய அரசுடன் இந்த அமைப்பு கடந்த டிசம்பர் 29ஆம் தேதி முத்தரப்பு அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது குறிப்பிடத்தக்கது. மூத்த குடிமக்களுக்கு வரிச்சலுகை மத்திய அரசு பரிசீலனை. தற்போது வருங்கால வைப்பு நிதி மற்றும் தேசிய ஓய்வூதிய திட்ட பயனாளர்களுக்கான வரிச்சலுகையில் பாகுபாடு நிலவுகிறது. இந்நிலையில் PF பயனாளர்களுக்கு வழங்கும் அதே முக்கியத்துவத்தை NPS பயனாளர்களுக்கும் வழங்க வேண்டும் என்று தேசிய ஓய்வூதிய ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் கோரிக்கை வைத்தது. இதன் தொடர்ச்சியாக NPS திட்டத்தில் 75 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு கூடுதல் வரிச்சலுகைகள் வழங்கிட மத்திய அரசு பரிசீலித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார் பிரதமர் மோடி. மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் மே மாதங்களில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களவைத் தேர்தலில் தொடர்ந்து மூன்றாவது முறையாகவும் போட்டியிடவுள்ள பிரதமர் மோடி கடந்த 25ஆம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலம் புலந்த்சாகர் சென்றார். அங்கு நடைபெற்ற நிகழ்ச்சியில் மொத்தம் ரூபாய் 19,100 கோடி மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். இதைத் தொடர்ந்து அங்கு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். செய்தியாளர் மீது தாக்குதல், பரபரப்பை கிளப்பும் பகீர் ஆடியோ. திருப்பூர் மாவட்டம் காமநாயக்கன்பாளையம் கிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்தவர் நேசப்பிரபு. பல்லடம் பகுதியில் தனியார் தொலைக்காட்சி செய்தியாளராக பணியாற்றி வருகிறார். இவரை கடந்த 25ஆம் தேதி மர்ம கும்பல் ஒன்று கொடூரமாக வெட்டியது. இதில் அவர் பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தாக்குதலுக்கு ஆளான நேசப்பிரபுவின் மருத்துவ செலவுக்காக 3 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி உத்தரவிட்டுள்ள முதல்வர், இந்த தாக்குதலுக்கு காரணமான நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்திருக்கிறார்.
இதனிடையே தாக்குதல் நடப்பதற்கு சில நிமிடங்கள் முன்னதாக போலீசிடம் தன்னை காப்பாற்றும்படி நேசப்பிரபு போனில் கெஞ்சிய ஆடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பணிப்பெண்ணை கொடுமைப்படுத்திய விவகாரம், திமுக எம்எல்ஏவின் மகன் மருமகள் கைது. பல்லாவரம் திமுக எம்எல்ஏவான கருணாநிதியின் மகன் ஆண்ட்ரோ மதிவாணன். இவர் திருவான்மியூர் சவுத் அவென்யூவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் மனைவி மெர்லினாவுடன் வசித்து வருகிறார். இவரது வீட்டில் பணியாற்றி வரும் உளுந்தூர்பேட்டையைச் சேர்ந்த இளம்பெண்ணை இருவரும் கொடுமைப்படுத்தியதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக வழக்கும் பதிவான நிலையில் அவர்கள் இருவரும் தலைமறைவாகினர். இவர்களை பிடிக்க அமைக்கப்பட்ட தனிப்படை போலீசார் ஆந்திராவில் வைத்து இருவரையும் கைது செய்து சென்னைக்கு அழைத்து வந்தனர். அவர்கள் இருவரையும் பிப்ரவரி 9ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இளையராஜாவின் மகள் பவதாரிணி காலமானார். திரையுலகினர் அஞ்சலி. இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகளும் பிரபல பின்னணி பாடகியுமான பவதாரிணி உடல்நலக்குறைவால் கடந்த 25ஆம் தேதி காலமானார். அவருக்கு வயது 47. புற்றுநோய்க்காக இலங்கை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் உயிரிழந்தார். அவரது உடல் சென்னை கொண்டு வரப்பட்டு அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. இதையடுத்து இளையராஜாவின் சொந்த ஊரான பண்ணையபுரத்திற்கு அவரது உடல் கொண்டு செல்லப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டது. பவதாரிணி மறைவுக்கு அரசியல் தலைவர்கள், திரை பிரபலங்கள் இரங்கல் தெரிவித்தனர். அங்கி திவாரி வழக்கு உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. திண்டுக்கல் மருத்துவரிடம் ரூபாய் 20 லட்சம் லஞ்சம் பெற்றதாக கைதான மதுரை மண்டல அமலாக்கத்துறை அதிகாரி அங்கி திவாரி மீதான வழக்கை தமிழக அரசும் அமலாக்கத்துறையும் விசாரிக்க இடைக்கால தடை விதித்துள்ள உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோருவது தொடர்பாக தமிழக அரசு 2 வாரங்களில் பதிலளிக்க உத்தரவிட்டுள்ளது. குடியரசு கொண்டாட்டம், தேசிய கொடி ஏற்றினார் குடியரசுத் தலைவர். நாடு முழுவதும் 75வது குடியரசு தின விழா கடந்த 26ஆம் தேதி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி டெல்லியில் உள்ள போர் நினைவிடத்தில் பிரதமர் narendramodi காலை 10 மணி அளவில் அஞ்சலி செலுத்தினார். 10:25 மணி அளவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவும் சிறப்பு விருந்தினரான பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானும் குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து குதிரைகள் பூட்டப்பட்ட சாரட் வண்டியில் கடமை பாதைக்கு ஊர்வலமாக வந்தனர். அவர்களை பிரதமர் மோடி வரவேற்றார். பின்னர் 21 பீரங்கி குண்டுகள் முழங்க குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். சென்னையில் குடியரசு தின விழா, அதிகாரிகளுக்கு முதல்வர் விருது. நாட்டின் 75வது குடியரசு தினத்தை முன்னிட்டு சென்னையில் உழைப்பாளர் சிலை அருகே நடந்த விழாவில் ஆளுநர் RN Ravi தேசிய கொடியை ஏற்றி வைத்து வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இந்த நிகழ்வில் பல்வேறு பதக்கங்கள், விருதுகளை முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார். பள்ளிக்கு தனது நிலத்தை தானம் தந்த மதுரை பூரணம் அம்மாளுக்கு முதல்வரின் சிறப்பு விருதை வழங்கி கௌரவித்தார். விசிக மாநாடு, முதல்வர் mkstalin பரபரப்பு பேச்சு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் ஜனநாயகம் மாநாடு திருச்சியில் கடந்த 26ஆம் தேதி நடைபெற்றது. விசிக தலைவர் திருமாவளவன் தலைமை வகித்து கட்சிக் கொடியை ஏற்றி வைத்தார். இம்மாநாட்டில் கலந்து கொண்ட திமுக தலைவரும் முதல்வருமான mkstalin, ஒருவேளை மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்தியா என்ற கூட்டாட்சி அமைப்பு இருக்காது, ஜனநாயகம் இருக்காது, மாநிலங்களும் இருக்காது என்றார். பத்ம விருதுகள் அறிவிப்பு. விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது. 2024ஆம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் மொத்தம் 123 பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் தமிழகத்தைச் சேர்ந்த வைஜெயந்தி மாலா, பத்மா சுப்பிரமணியம், நடிகர் விஜயகாந்த், பத்திரப்பன், ஜோஷ்னா சின்னப்பா, ஜோடி குரூஸ், ஜி நாச்சியார், சேச்சம்பட்டி டி சிவலிங்கம் ஆகியோருக்கு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டன. மேலும் முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு, நடிகர் சிரஞ்சீவி உள்ளிட்டோருக்கு பத்ம விபூஷன் விருது அறிவிக்கப்பட்டது. இந்தியா கூட்டணிக்கு குட் பை, பாஜக கூட்டணிக்கு திரும்பும் நிதிஷ்குமார். பீகார் மாநிலத்தில் நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளம், ராஷ்டிரிய ஜனதா தளம் கூட்டணி ஆட்சியில் உள்ளது. இந்தியா கூட்டணியிலும் ஐக்கிய ஜனதா தளம் உள்ளது. இந்நிலையில் ராஷ்டிரிய ஜனதா தளம் கூட்டணியிலிருந்து விலகி பாஜகவுடன் இணைந்து பீகாரில் ஆட்சியை தக்க வைக்க நிதிஷ்குமார் முயன்று வருவதாக கூறப்படுகிறது. அடுத்த வாரத்தில் இந்த மாற்றங்கள் நிகழ்ந்து புதிய அமைச்சரவை பதவியேற்கலாம் என்று கூறப்படுகிறது. விஜயகாந்துக்கு பத்மபூஷன் ரொம்ப லேட் என்கிறார் பிரேமலதா. சென்னையில் தேமுதிக அலுவலகத்தில் உள்ள விஜயகாந்த் நினைவிடத்தில் அவரது 30ஆம் நாள் நினைவு நிகழ்ச்சி கடந்த 26ஆம் தேதி அனுசரிக்கப்பட்டது. அப்போது பிரேமலதா, அவரது மகன்கள் விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பிரேமலதா விஜயகாந்துக்கு பத்மபூஷன் அறிவிக்கப்பட்டதற்கு நன்றி தெரிவித்ததுடன் காலம் கடந்து விருது அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். ஸ்பெயின் சென்றார் முதல்வர், முதலீடுகளை ஈர்க்க திட்டம். வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக 27ஆம் தேதி இரவு முதலமைச்சர் mkstalin Spain நாட்டுக்கு புறப்பட்டுச் சென்றார். 10 நாள் பயணமாக சென்றுள்ள அவர் அங்கு பல்வேறு நாட்டு தொழிலதிபர்கள், வெளிநாட்டு அரசு பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரை சந்தித்து பேசுகிறார். பிப்ரவரி 7ஆம் தேதி அவர் மீண்டும் சென்னை திரும்புகிறார். அனைத்துக்கும் ஆளுநரே காரணம், ப. சிதம்பரம் குற்றச்சாட்டு. தமிழகத்தில் ஆளுநரே பல சர்ச்சைகளின் மையமாக இருப்பது ஏன் என முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், சென்னை பல்கலைக்கழகத்தில் கடந்த 5 மாதங்களாக துணைவேந்தர் இல்லாத நிலை உள்ளது. இதற்கு ஆளுநர் அரசு இடையே ஏற்பட்டுள்ள பிரச்சினைதான் காரணம் என தெரிவித்துள்ளார். எனது அப்பா சங்கி இல்லை, ஐஸ்வர்யா ரஜினிகாந்த். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் ரஜினிகாந்த், விஷ்ணு விஷால் உள்ளிட்டோர் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் லால் சலாம். இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா கடந்த 26ஆம் தேதி நடைபெற்றது. இதில் பேசிய ரஜினியின் மகள் ஐஸ்வர்யா, அப்பாவை சமூக வலைதளங்களில் சங்கி சங்கி என அழைப்பது தெரிந்ததுதான். அப்பாவை சங்கின்னு சொல்லும் போது கோபம் வரும். அவர் சங்கியாக இருந்தால் லால் சலாம் படத்தில் நடித்திருக்க மாட்டார். ரஜினிகாந்த் சங்கி கிடையாது. மனிதநேயமிக்க ஒருவர்தான் இதில் நடிக்க முடியும் என்று உணர்ச்சி வசப்பட்டார். எம்எல்ஏக்களுக்கு 25 கோடி விலை, அரவிந்த் கெஜ்ரிவால் பரபரப்பு புகார்.
தில்லியை ஆளும் ஆம் ஆத்மி அரசை கவிழ்க்க பாஜக சதி செய்வதாக முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியுள்ளார். ஆம் ஆத்மி கட்சி எம்எல்ஏக்கள் 7 பேரை பாஜகவினர் தங்கள் பக்கம் இழுக்க தலைக்கு 25 கோடி ரூபாய் பேரம் பேசியதாகவும் கெஜ்ரிவால் தனது எக்ஸ் பக்கத்தில் பரபரப்பு புகாரை பதிவிட்டுள்ளார்.